எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கு எவ்வாறான கொடுப்பனவுகள் மற்றும் நலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பது தொடர்பாக இலங்கை ஓய்வூதிய திணைக்களமானது சுற்றறிக்கை ஒன்றினை நேற்றைய தினத்தில், அதாவது மே மாதம் 30ஆம் தேதி வெளியிட்டிருந்தது. இதன் அடிப்படையில் மேலும் பல சுற்றறிக்கைகள் மற்றும் திருத்தங்களை நாங்கள் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் 2025 முதலாம் இலக்க சுற்றறிக்கை நேற்றைய தினத்தில் வெளியிடப்பட்டது. இதில் ஓய்வூதிய கணிப்புகள் மற்றும் பல விவரங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கிறது. முதல் கட்டமாக சிங்களம் மற்றும் ஆங்கில மொழி மூலமாக இந்த சுற்றறிக்கை தற்போது வெளியாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் இன்றைய வீடியோவில் ஓய்வூதிய கணிப்புகள், அதாவது புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய கணிப்பு மற்றும் இந்த சுற்றறிக்கையானது எவ்வாறு அமுல்படுத்தப்படும் என்பது தொடர்பான பல விடயங்களை பார்க்க இருக்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலில் ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமான பல வீடியோ தகவல்கள் காணப்படுகின்றன. அவற்றை நீங்கள் பார்வையிடுவதோடு உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதன் அடிப்படையில் நாங்கள் முதலாவதாக இந்த சுற்றறிக்கை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது 2025-1 என்ற இந்த சுற்றறிக்கை வெளியாகி இருக்கிறது. மேலும் 2025 2, 3 என பல சுற்றறிக்கைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும் எதிர்காலத்தில். இதன் அடிப்படையில் நாங்கள் இந்த முன்வைப்புக்காக ஒரு டேபிள் ஒன்றை நான் எடுத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த சுற்றறிக்கையானது பல கட்டங்களாக பல விதங்களாக இது அமுல்படுத்தப்படும். இதன் அடிப்படையில் 2025 ஜனவரி 1ஆம் திகதியிலிருந்து 31/3, அதாவது மார்ச் மாதம் 31ஆம் திகதி 2025 வரையான காலப்பகுதிக்குள்ள ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு வகையான நலன்களும், 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஓய்வு பெறுவோருக்கு ஒரு விதமான நலன்களும் இந்த சுற்றறிக்கை மூலம் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நான் அதாவது 2025 1/1 31/3/2025 வரையான காலப்பகுதிக்குள்ள ஓய்வு பெறுபவர்களுக்கு வந்து 2025 ஜூன் மாதம் 30ஆம் திகதி வரை 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு, அதாவது 2025 4ஆம் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில், அதாவது 2025 10ஆம் இலக்க சம்பள அதிகரிப்பு தொடர்பான சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதியம் வழங்கப்படும் என சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் MT1 என்ற ஒரு பேசிக், அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு சேவையைச் சேர்ந்த ஒரு ஊழியரை நான் எடுத்திருக்கிறேன். ஒரு சேவையை இந்த அனைத்து சேவைகளையும் இந்த சுற்றறிக்கையில் நீங்க பார்க்கலாம். உங்களுடைய சேவையெல்லாம் இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு பல தடவை விளக்கம் அளிச்சிருக்கிறேன். இதன் அடிப்படையில் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் 2025 பிப்ரவரி 10ஆம் திகதி அளவில் ஓய்வு பெறுகின்ற ஒருவராக நாங்கள் உதாரணத்துக்கு நான் எடுத்திருக்கின்றேன். அவருடைய சேலரி 48,890 ரூபாய். இது எதன்படி வரும்?
2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பழைய பேசிக்காக தான் இது இருக்கும் சொல்லப்பட்டிருக்கு இந்த சுற்றறிக்கையில் அப்படித்தான். எனவே இந்த டைமுக்குள்ள தான் அவர் ஓய்வு பெறுறார். எனவே அவருக்கு 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் 48,890 ரூபாய் பேசிக் வரும். அவருக்கு 88% பென்ஷன், முழு பென்ஷனை நான் எடுத்திருக்கிறேன். இதுல பணிக்கொடையை நான் எடுக்கல, குழப்பமா இருக்கும் என்றதுனால பணிக்கொடைக்கு போகல. நான் 88% பென்ஷன் உண்டு என்று சொல்லி எடுத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் 43,023 ரூபாய் பென்ஷன் ஒன்று இந்த ஊழியருக்கு வழங்கப்பட்டிருக்கும். இது எந்த டேட் வரைக்கும் என்று சொன்னால் 43,023 ரூபா இந்த பென்ஷன் தொகையானது அவருக்கு 2025 ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை இவ்வாறு வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அதன் பின்பு என்ன நடக்கும் என்று சொன்னா ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அவருக்கு இவ்வாறான ஒரு பென்ஷன் தான் வரப்போகுது. அதாவது 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 84,420 ரூபா பேசிக். இந்த பேசிக் எப்படி என்று சொன்னா 2027 1/1 இருக்கிற பேசிக். இதெல்லாம் நான் ஏற்கனவே எங்களோட வீடியோக்களை விளக்கம் அளிச்சிருக்கிறேன். 2025 ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஓய்வு பெறுவோருக்கு வந்து 2027 பேசிக்கை தான் அவர்கள் எடுப்பார்கள். இதன் அடிப்படையில் 84,420 ரூபாவுக்கு 86% முழு பென்ஷனை தான் இதிலையும் எடுத்திருக்கிறேன். இதன் அடிப்படையில் 72,601 ரூபா இவருக்கு பென்ஷன் தொகை உண்டு. இந்த கொடுப்பனதானது 2025 7ஆம் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தான் இந்த கொடுப்பனவுகள் இவருக்கு ஆரம்பமாகும். 72,601 ரூபாய். ஓகே, இதன் அடிப்படையில் பார்க்கும்போது 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதிக்குள் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு வகையான பென்ஷன் வழங்கப்படுகிறது. அதே நேரம் அதற்கு பின்பு, அதாவது ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கு பின்பு அந்த பென்ஷன் தொகை வந்து மாற்றமடைகிறது என்பதை நீங்கள் தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். அதாவது 48,890 ரூபாய் இந்த பேசிக் வந்து 2016 3 சுற்றறிக்கை, 84,420 ரூபாய் என்பது 2025 10ஆம் இலக்க சுற்றறிக்கை. சரிதானே? இதன் அடிப்படையில் பணிக்கொடை ஒன்று எடுத்திருந்தால், இந்த ஊழியர் பணிக்கொடை ஒன்று எடுத்திருப்பாரா இருந்தால் அவருக்கு என்ன நடக்கும் என்று சொன்னா 10% ஒதுக்கப்பட்டால் 78% பென்ஷன் ஒன்று இவருக்கு வந்திருக்கும். 78% பென்ஷன் ஒன்று இவருக்கு வந்திருக்கும். அதாவது இந்த 43,000 வந்து 38,134 ரூபாவாக மாறி இருக்கும் பணிக்கொடை எடுத்திருந்தார். ரைட். அதே நேரம் பணிக்கொடை தொகை ஒன்றும் இவருக்கு கிடைச்சிருக்கும். 10,32,656 ரூபாய் பணிக்கொடை ஒன்றும் இந்த ஊழியருக்கு கிடைச்சிருக்கும். நான் அந்த பணிக்கொடை எடுக்காம முழு பென்ஷன் தொகையை மாத்திரம் இதனூடாக எடுத்திருக்கேன். அந்த முழு பென்ஷனை மாத்திரம் நான் இதுல எடுத்து கல்குலேஷன் செய்திருக்கிறேன். சரிதானே? ஓகே.
அதே நேரம் இங்க இதுல பார்த்தோம்னு சொன்னா 84,420 ரூபாவிலையும் 86% பென்ஷன் தொகை நான் எடுத்திருக்கிறேன். அப்ப அதுலேயும் அவர் பணிக்கொடை எடுத்திருந்தா 76% ஒரு பென்ஷன் அமௌண்ட் ஒன்று தான் அவருக்கு கிடைக்க பெற்றிருக்கும். சரிதானே? ஓகே, அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். திரும்பவும் சொல்றேன், 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதிக்குள் ஓய்வு பெற்றவர்களுக்கு ரெண்டு விதமான ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கும். ஒன்று, 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை கொடுப்பனவுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கும். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 10ஆம் இலக்க புதிய சம்பள சுற்றறிக்கையின் அடிப்படையில் புதிய ஓய்வூதியம் வழங்கப்படும். ஓகே, நாங்கள் இது செஷன் ஒன்றாக நான் இதை முன்வைப்பு செய்தேன். விரைவில் செஷன் 2 என்று சொல்லி நாங்கள் மேலும் பல தகவல்களை எதிர்பார்ப்போம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை அனைவருக்கும் வணக்கம்.